ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம், MUGAVAI TV, astro TV ஆர்எம்டியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கட்டும். அன்பும் ஆனந்தமும் நிலையாகவே இருக்கட்டும். இந்த அற்புதமான நேரத்தில் மக்கள் ஜோதிடர்கள், பொதுவாக மக்களாகிய நாம் பிரச்சனைகள் வரும்போது ஒரு ஜோதிடர்களை தேடுகிறோம். ஜோதிடர்களாகிய நாம் ஒரு ஜாதகத்தை தொடும்போது கிரகங்களை தேடுகிறோம். இப்போ கிரகங்களை தேடுகிறோம், தெய்வங்களை தேடுகிறோம். எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் கூட நம்மை வழிநடத்துவதும் நமக்கு ஒரு சரியான பாதையை கொடுப்பதும் நம் ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், திசாபுத்திகள், கோச்சாரங்கள், இதை வச்சு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்மளை நகர்த்துறோம். ஜோதிடத்தை பொறுத்தளவில் ஒரு ஜோதிடருக்கு ரொம்ப முக்கியமாக பயன்படக்கூடிய வழியில் இருக்கிறது, பயன்படுத்தக்கூடிய வழியில் இருக்கிறது நவக்கிரகங்களை பற்றி தொடாமல் அவர்களை பேசாமல் ஜோதிடம் பார்க்க முடியாது. அதற்காகத்தான் இந்த நவக்கிரகங்களுடைய மந்திரங்களை தினந்தோறும் ஜோதிடர்கள் சொல்வது ஒரு சிறப்பான பலனை தரும் கூட சொல்வோம். இது மட்டும் தானா அப்படின்னா, ஒரு ஜோதிடரை ஒரு மக்களாகிய நாம் அணுகுகிற போது நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எதுவாக இருக்கும் அப்படின்னா தெய்வங்களை பற்றியதாக இருக்கும். இந்த கிரகங்களுக்கு அதிதேவதை இந்த தெய்வம், அப்ப இந்த தெய்வத்தினுடைய வழிபாடுகளை செய்தால் இது சரியாகும் அப்படின்னு சொல்றோம். அப்போ கிரகங்களை தொடாமல் ஜோதிடத்தை தொடுவதில்லை. ஜோதிடத்தை தொடும்போது தெய்வங்களை சொல்லாமல் பரிகாரம் அங்கு இல்லை. இங்கே எல்லாவற்றுக்கும் ஒரு இடமா இந்த ஜோதிடத்துல கிரகங்களும் தெய்வங்களும் ஒரு அங்கமாகவே இருக்கு. பொருளாதார நிலையாக இருந்தாலும் சரி, வாழ்வாதாரமாக இருந்தாலும் சரி, இந்த கிரகங்களை நவநாயகர்களை தொடாமல் எந்த ஒரு ஜோதிடராலும் ஒரு ஜாதகத்தை பார்த்து விட முடியாது. சரி, ஜாதகத்தை பார்த்துட்டோம். அதற்கு பரிகாரத்தை சொல்லுகிற போது, அப்ப இந்த இடத்துக்கு இந்த ஆலயத்திற்கு போனா இது சரியாகும். அப்ப இந்த இடத்துல நாம் கிரகங்களை பார்த்தால் கூட தெய்வங்கள் நிற்கிறாங்க. தெய்வங்களை பத்தி சொல்லாம நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஜோதிடருடைய அலுவலகம் இருக்கு, அங்கே ஜோதிடம் பார்க்க போறோம் அப்படின்னா அங்கே நிறைய சாமி படங்கள் இருக்கும். அந்த சாமி படங்கள் வச்சு அவங்க அந்த வழிபாடுகளை பண்ணி அந்த பஞ்சாங்கத்தை தொடுகிற போது, அந்த ஜாதகத்தை தொடுகிற போது, இது இருக்கு, இது இல்லை, இது இந்த மாதிரி வேலை செய்யுங்கிறத அப்படியே அக்யூரேட்டாக ஒரு ஜோதிடருக்கு அந்த இடம் காட்டி கொடுத்துரும். அப்போ இங்கே என்ன வச்சுருக்கோம்? தெய்வங்களை வச்சுருக்கோம். தெய்வங்களை வழிபாடு பண்ணக்கூடிய ஜோதிடருடைய ஆபீஸில் ஒரு ஜாதகத்தை தொடுகிற போது இவருக்கு இது நடக்கும் அப்படிங்கிறத கோடிட்டு காட்டுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு உணர்த்தி விடும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அப்ப இந்த கிரகங்களை தொடுகிற போது நம்ம சொல்றோம், ஒரு கிரகங்களை தொடுகிற போது, அதை பார்க்க போகிற போது, சில பேர் ஜாதகத்தை எடுத்த உடனேயே அவர்களை பார்த்த உடனேயே சில பலனை சொல்லிடுவாங்க, அக்கிரட்டா சொல்லுவாங்க, உணர்த்தி விடும். இவர்கள் இதற்காகத்தான் வந்திருக்காங்க. நம்ம வந்து ஜோதிடத்துல பல